அவர் ஒரு முயற்சியில் ஈடுபட்டார். அதுவே அவருக்கு ஆபத்தாக முடிந்து அவரை கட்சியிலிருந்து நீக்கியதால் இன்றைக்கு அவர் தனது பயணத்தை, அரசியல் பயணத்தை வேறொரு இயக்கத்தில் தொடங்குகிறார்.
சார், அப்ப உங்களை தான் சந்திக்க வந்தாரு, அங்க சந்திச்சீங்க. அமமுகவுக்கு வந்திருக்கலாமே, ஏன் அவர் தவெகவுக்கு போனாரு அப்படிங்கறதான் இது. ஏன்னா நீங்க மூணு பேரும் ஒன்னாதானே அன்னைக்கு இருந்தீங்க, ஐக்கியப்பட்டு.
அதாவது என்னை அவர் சந்தித்ததெல்லாம் நட்பு ரீதியாக தான். இன்னும் சொல்ல போனா அவர் இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு சேர்ந்ததுக்கு முன்னாடி வந்த ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி மூன்றுன்னு நினைக்கிறேன், அன்றைக்கு கூட என்னை சந்தித்தார். அப்பொழுது இதை பற்றி பேசவில்லை. அவர் திரு விஜய் அவர்களை சந்திப்பதை பற்றியோ இல்லை தாவேக்கால் சேருவதை பற்றியோ எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்வதை பற்றியோ என்னிடம் சொல்லவில்லை. இப்பொழுது வேற ஒரு இயக்கத்தில் இருந்தாலும் எங்களோடு நட்போடு பழகக்கூடியவர். அதனால எங்க கட்சியில் அவர் ஏன் சேர முன்னேற்ற கழகம் வர வேண்டும் என்று என்னோடு பேசி கொண்டிருக்கிறார் என்று சொன்னேன். அதெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்த பிறகு நான் உங்கள்கிட்ட சொல்வதுதான் மரியாதையாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன். நீங்க செப்டம்பர்ல கேட்டப்பே தெரியும். அதனால அண்ணன் அவர்கள் வந்து என்ன மனநிலையில இருக்காருன்னு என்கிட்ட தெரியல. அவர் என்னிடம் அங்கு அந்த தவெகவுக்கு வர வேண்டும் என்றெல்லாம் அவர் அன்றைக்கெல்லாம் எதுவும் பேசவில்லை. வருங்காலத்துல சந்திப்போம், அவரும் நானும் எப்படியோ நண்பர்களாக சந்திப்போம். அப்பொழுது அவர் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம்.
சார், குறிப்பா ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, டிடிவி தினகரன் என்ன இருந்தாலும் ஒரு மூத்த அரசியல்வாதியா அவர் ஏற்கனவே இருந்திருக்கிறாரு. விஜய் வந்து ஒரு கட்சி தொடங்கி ரெண்டு வருஷம் தான் ஆகுது, அவர் போய் வெற்றி பெறுவாரு, அவருக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு டிடிவி தினகரன் பேசுறது சரியா இல்ல அப்படின்லாம்.
இல்ல இல்ல நான் என்ன பேசுறேன்னு உங்களுக்கு தெரியும். பழனிசாமி மூன்றாவது இடத்துக்கு செல்வார். இன்றைக்கு நானா எதுவும் சொல்லல, ஊடகத்துறையை சேர்ந்த நண்பர்கள், சர்வே எடுக்கிற பல நிறுவனங்கள், எங்களோட தொடர்பில் இருப்பவர்கள் சொல்வது, திமுக கூட்டணிக்கு போட்டியாக தவெக தலைமையில ஒரு நல்ல கூட்டணி அமைந்தால் திமுக கூட்டணிக்கும் தவெக கூட்டணிக்கும் இடையேதான் போட்டி இருக்கும் என்று அவர்கள் சொன்னதைத்தான் நான் சொல்றேன். அதே நேரத்தில் நான் திரும்ப சொல்றேன், நான் எந்த கட்சியோடு கூட்டணி முடிவு இன்னும் எடுக்கவில்லை. எங்கள் நிர்வாகிகள் கருத்தை தான் நான், தொண்டர்கள் கருத்தை தான் செயல்படுத்த முடியும். நானா எனது கருத்தை திணிப்பதில்லை.